உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரி கடலில் இறங்கி குளிக்க நிரந்தர தடை விதிக்கவும் மீறினால் அபராதம் விதிக்கும் வகையில் சட்டம் இயற்ற சுற்றுலாத்துறை அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. புதுச்சேரிக்கு ஒவ்வொரு ஆண்டும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருகின்றது. மேலும் புதுச்சேரியில் கனக செட்டிக்குளம் துவங்கி புதுக்குப்பம் முள்ளோடை வரை உள்ள 31 கிலோமீட்டர் கடற்கரை உள்ளது. இதில் பழைய சாராய ஆலையில் இருந்து சீகல்ஸ் ஓட்டல் வரை உள்ள புரொமனன்ட் கடற்கரை, பாண்டி மெரினா சின்ன வீராம்பட்டினம் ஈடன் கடற்கரை, நோனாங்குப்பம் பாரடைஸ் கடற்கரை மிகவும் பிரசித்தி பெற்றது. மேலும் சுனாமிக்கு பிறகு புரொமனேட் கடற்கரையில் கருங்கல் பாறை கொட்டப்பட்டது. இதனால் கடலில் இறங்க முடியாத நிலை உருவானது. இதனைத் தொடர்ந்து புதிய தொழில்நுட்பத்தில் செயற்கை மணல் பரப்பு உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் கடல் மணலில் இறங்கி சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்களும் விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் கடல் நீரோட்டம், அலையின் சீற்றம் காரணமாக அழகிய கடற்கரை சில நேரங்களில் ஆபத்தான கடற்கரையாக மாறிவிடுகிறது. இதனால் வெளியூர்களில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கி குளிக்கும் பொழுது அலையில் சிக்கி உயிரிழக்கும் சம்பவம் அதிகரித்து வருகின்றது. மேலும் கடந்த 5 ஆண்டுகளில் 67 சுற்றுலா பயணிகள் உயிரிழந்துள்ளனர். மேலும் புத்தாண்டு அன்று 4 மாணவர்களும், அடுத்த சில நாட்களில் வால்பாறையைச் சேர்ந்த 2 இளைஞர்களும், 22ஆம் தேதி +1 மாணவரும் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். மேலும் புதுச்சேரி கடற்கரையில் குளிக்க ஏற்கனவே தடை இருந்தாலும் தடையை மீறி குளிக்கும் சுற்றுலா பயணிகள் உயிரிழக்கின்றனர். வெறும் உத்தரவு மட்டும் இருந்தால் உயிரிழப்பை தடுக்க முடியாது என்பதால் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் நிரந்தர தடை உத்தரவு போடவும், மீறினால் அபராதம் தண்டனை விதிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான பரிந்துரை சுற்றுலாத்துறை மூலம் வருவாய்த்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் இதனை ஏற்று புதுச்சேரி கடற்கரையில் இறங்கி குளிப்பதற்கு நிரந்தர தடை விதிக்கவும், மீறினால் தண்டனை அபராதம் விதிக்கும் வகையில் புதிய சட்டம் கொண்டுவர அரசு முடிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.